வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்தி: செட்டிங் செட்டானது. பரவலான மழைக்கும் கனமழைக்கும் செட்டானது. நேற்று இரவு முதல் வடகடலோர மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் பலத்த மழை பொழிந்திருக்கிறது. இன்றும் வரக்கூடிய நாட்களிலும் மழை எப்படி இருக்கும் என்பதை, உங்கள் ஊருக்கு மழை எப்படி என்பதையும் இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு கிடைக்கப்பெற்ற மழை தகவலை மட்டும் தற்பொழுது அறிவிக்கிறேன். நேற்றைக்கு பெய்த மழைப்பொழிவு. செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்ப்போம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், எட்டரை சென்டிமீட்டர், ஒன்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. மாமல்லபுரம் பிடபிள்யூடி பங்களா நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் தாலுகா அலுவலகம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேலும் திருப்போரூர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செங்கல்பட்டு பதினெட்டு மில்லிமீட்டர், செய்யூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். நாம சொன்ன பார்த்தீங்களா, விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே, புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இது. சென்னையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இப்போ அதிகாலையில் பார்த்தீங்கன்னா வட திருவள்ளூர் மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. ஆனால் நேற்றைக்கு இரவு பொழிந்த மழை இது. மணலி இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு மில்லிமீட்டர், புழல் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், மேலும் மணலி நியூட்டன், மேலும் திருவொற்றியூர் பல்வேறு இடங்களில் மழை பொழிந்திருக்கு நேற்றைக்கு சென்னையிலையும். சென்னைக்கும் தெற்கே மேற்கே நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை, நம்பியூர், குண்டேரிப்பள்ளம், பெருந்துறை, மேலும் தாளவாடி மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், அந்த மாவட்டத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கேசிஎஸ் மில் ஒன் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணை பத்து மில்லிமீட்டர், மேலும் ஒசூர் மழை. இதெல்லாம் விட இன்னும் தெற்கே வந்தால் தான் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரி பாக்கம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஐம்பது மில்லிமீட்டர் கிட்ட பெஞ்சிருக்கு, அஞ்சு சென்டிமீட்டர் கிட்ட. ராணிப்பேட்டை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், மின்னல், மேலும் புலிகாட் அணைக்கட்டு, சாரி பாலாறு அணைக்கட்டு, வாலாஜா, மேலும் அம்மூர், அரக்கோணம், பணப்பாக்கம், சோளிங்கர், மேலும் கலவை பிடபிள்யூடி, ஆற்காடு எல்லாம் மழை. சேலம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஏற்காடு முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஓமலூர் இருபது மில்லிமீட்டர், மேலும் மேட்டூர், சேலம், எடப்பாடி, வாழப்பாடி, மேலும் காரியகோவில் அணையெல்லாம் மழை. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்திலையும் திருப்பத்தூரில் மழை. அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், ஆலங்காயம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், வாணியம்பாடி பதினாலு மில்லிமீட்டர், மேலும் திருப்பத்தூர் நாற்றாம்பள்ளியிலையும் லேசான மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. திருவள்ளூர் மழைப்பொழிவு விவரம் கிடைக்கப்பெறவில்லை. மீண்டும் ராணிப்பேட்டை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. இன்னும் நிறைய மாவட்டங்கள் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. பார்ப்போம். அடுத்தது வானிலை அமைப்பையும் இன்றைய மழை எதிர்பார்ப்பையும் பார்ப்போம். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி எதிர்பார்த்தது போல சாய்ந்த சுழற்சியாக சென்னையை ஒட்டிய பகுதி முதல் வடக்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும், அதாவது ஒட்டுமொத்த ஆந்திர கரையோரத்தில் சாய்ந்த சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கு. மேலடுக்கு சென்னைக்கு மேலே, அடியடுக்கு ஒடிசாவிற்கு க ஒடிசா கரையோரம் ஒட்டி இப்படி இருக்கு. இதன் காரணமாக மழை பொழிவோட காற்று குவிதல், இரு காற்று இணைவு, வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, உள்ளே பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இன்றைக்கு. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் கனம் மிக கனமழை பொழிவு இருக்கிறது இன்றைக்கு. திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பகுதி, மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், காரைக்கால், தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகளெல்லாம் இன்றைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. தெற்கு டெல்டாவிற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. வேதாரண்யம், கோடியக்கரை பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு. ஆனால் நாளை வாய்ப்பு குறைவு, இன்றைக்கு வாய்ப்பு கூடுதல். இன்றைக்கு டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு, மழைக்கு வாய்ப்பு கூடுதல். வடக்கே போக போக நூறு சதவீத வாய்ப்பு. இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை உறுதியாக தீவிரமடையும். செட்டிங் செட்டானது, காற்றை ஈர்க்க தொடங்கியது. கேரள வழியாக தென்மேற்கு பருவக்காற்று குவிய தொடங்கி கேரள வழியாகவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் காற்று பகுதிகள் வழியாகவும் கர்நாடக வழியாகவும் அது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியிலிருந்தும் காற்று தமிழ்நாட்டிலே குவிய இருக்கிறது. இதன் காரணமாக காற்று குவிதல், இரு காற்று இணைவு, குளிர் வெப்ப நீராவி குவிதல் மேக உற்பத்திக்கு சாதகமாக இருக்கும், மழைக்கும் சாதகமாக இருக்கும்.
இன்றைக்கு இன்றைக்கு மதியம் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கணவாய் பகுதிகளில் சாரல் தொடங்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஆந்திராவின் தமிழ்நாடு எல்லையோரம், கர்நாடகாவின் தமிழ்நாடு எல்லையோரம், தெற்கு ஆந்திரா தெற்கு கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவை தொடக்கும். மாலையில நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் கொடுக்கும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்கள் இருக்கிறது. கொஞ்சம் தாமதமாக மழை வந்தாலும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு சென்னைக்கு சுற்றுப்புறம், சென்னைக்கு சுற்றியுள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே நேற்றை நள்ளிரவிலே வெளுத்து வாங்கியது மழை. இன்னும் மழைப்பொழிவு விவரம் முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை. கிடைத்தால் இதை விட கூடுதலாகத்தான் இருக்கும். இன்னும் மழைப்பொழிவு இந்த அதிகாலை நேரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொழிந்து கடலுக்குள் விலகி இருக்கிற நிலையில திருவள்ளூரில் தொடர்கிறது. மீண்டும் இன்றைக்கு மாலை கண்டிப்பாக தொடங்கும். டெல்டாவிற்கும் டெல்டாவிற்கு வடக்கே நல்ல மழை இருக்கிறது உறுதியாக. இந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் காற்று பகுதிக்கு கூட இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் தெற்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு, திண்டுக்கல், திண்டுக்கலோட நத்தம் சுற்றுவட்டார பகுதி உறுதியாக, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள அனைத்து வடகடலோரம், அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது இன்றைக்கு. நாளை நாளை பத்தொன்பதாம் தேதி மாலை இரவு, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு இறுதியில் சென்னை திருவள்ளூருக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஒரு நள்ளிரவு, அதாவது நள்ளிரவுக்கு பிறகு இரண்டு மணிக்குள் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. டெல்டாவிற்கும் டெல்டா கடலோரத்திற்கும் வடகடலோரத்திற்கும் அதன் அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்திற்கும் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. நாளை சனிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு குறைவு. ஆனால் டெல்டாவின் வடக்கு டெல்டாவிற்கு இருந்து, அதாவது தெற்கு டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு குறைவு. நாளை பத்தொன்பதாம் தேதி வடக்கு டெல்டாவிற்கு உறுதியாக மழை தெரிகிறது. அதாவது மயிலாடுதுறை, திருவாரூர் வடக்கு, தஞ்சாவூர் வடக்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது.
நாளை. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் மழை உறுதி பத்தொன்பதாம் தேதி மாலை இரவு. இருபதாம் தேதியை பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அறிவிக்க மறந்தேன், தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு தொடங்கி வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை நல்ல ஒரு தீவிரத்தில் இருக்கும். இதுல இரு பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இறுதியில தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியில இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி எல்லாம் கனமழை காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கண்டிப்பா இந்த முறை நிரம்பாத அணைகளை நிரப்பும். காவிரி அணைக்கு கூடுதலாக தண்ணீர் வரும். மேட்டூருக்கும் கூடுதல் தண்ணீர் கொடுக்கும். அனைத்து அணைகளுக்கும் நீர்வரத்தை அதிகரிக்க செய்யும். கண்டிப்பாக படிப்படியாக அதிகரித்து இந்த மாத இறுதி வரை மழை இருக்கும். சீன பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய அடுத்த நிகழ்வு அது வியட்நாம், கம்போடியா வழியாக இந்தியாவின் வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி செயலிழந்து வரும் என்பதனால மழை தொடரும். அடுத்த நிகழ்வும் உடனடியாக உருவாகி சீன பகுதியை கடக்கும் என்பதனால அடுத்தடுத்த நிகழ்வுகள் காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக கட்டுப்படுத்தி ஈர்க்கும் வகையில் அமையும் என்பதனால கேரளாவில் நுழையக்கூடிய காற்று தென்மேற்கு பருவமழையை கொட்டி தீர்க்கும். கண்டிப்பாக நல்ல மழை காத்திருக்கிறது கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். அதே போல மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.